அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, லாபம், முதலீடுகள், பணவரவு, எதிர்பார்த்த விஷயத்துடன் நல்ல அனுகூலங்கள் காணப்படுகிறது. உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்பட பைரவர் வழிபாடு, பைரவர் காயத்ரி சொல்ல சொல்ல அனுகூலங்கள் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் மிக கவனமாக பார்த்து கொள்வதும், பற்கள் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் அதீத கவனத்திற்குண்டான காலகட்டம். புதிய முதலீடுகள், வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, இன்டீரியர் செய்வது, வாகனத்தில் மாற்றங்கள் செய்வது, டக்கு டக்குன்ற அனுகூலங்கள் ஏற்படுவதெல்லாம் ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கண்டிப்பாக லவ்வர்ஸ் டே என்று சொல்லக்கூடிய பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்கும் சிறிது பொறுத்து கொண்டக்கூடிய மகர ராசிக்காரர்கள் பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் பிப்ரவரி பதினாறாம் தேதியிலிருந்து பெரிய ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நினைக்காத பலம், நினைக்காத பணம், நினைக்காத வெற்றி, நினைக்காத செல்வாக்கு, அதே போல் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் நீங்கள் நினைத்த மாதிரி நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மகரத்திற்கு ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் நிச்சயமாக காணப்படும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் டக்கு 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 டக்குன்று தீரக்கூடிய அமைப்பு ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீர்வது, சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திப்பது, தொடர்ச்சியாக இருந்த பயணங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தும்.